வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் தரம் 10 மாணவர்களுக்காக தொண்டமனார் தனு வெளியீட்டகத்தினால் நடத்தப்பட்ட முதலாம் தவணை பரீட்சை 2024. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் இரண்டாவது வினாவாக வந்த பின்னம் தொடர்பான வினாவை கொஞ்சம் வித்தியாசமான கேள்வி. தரம் 11 மாணவர்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வினாத்தாளை நீங்கள் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்க, மிக பிரயோசனமாக இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ zoom மூலமான கணித வகுப்புகளுக்கும் இணைந்து கொள்ளலாம். மிக பிரயோசனமாக இருக்கும். ஒவ்வொரு பாடப்பிறப்புகளும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். அதே நேரம் உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களையும் என்னோட தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் வாட்ஸ்அப் வழியாகவே. இல்லை இப்போ கொஞ்சம் பெரிய டவுட்டாக இருந்தால் அது zoom மூலமான கணித வகுப்புகளிலும் விளங்கப்படுத்தக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
பொதுவாக பின்ன கேள்வி என்று சொன்னாலே கொஞ்சம் எல்லாருக்கும் பயம். ஒன்றும் பிரச்சனை இல்லை பிள்ளைகள். பின்ன கேள்வி செய்கிறதுக்கு பல ஐடியா இருக்குது. அதில் ஒரு ஐடியாவை நான் பின்பற்றுறேன். எண்ணக்கரப்படம். எண்ணக்கரப்படம் கொஞ்சம் பெஸ்ட்டான ஐடியா. அதாவது தரவை வந்து சொல்ல சொல்ல நான் ஒரு மேப் ஒன்றில் குறிப்பேன். அந்த குறித்து கொண்டதை வச்சு செய்வேன். ஒன்றுமே குறிக்காமலே தெளிவாக செய்யலாம். படங்கீறி செய்யலாம். படங்கீறி செய்கிறது எல்லா கணக்குக்கும் பொருத்தமான மெத்தட்டுன்னு சொல்ல இயலாது. எல்லா கணக்குக்கும் படங்கீறி செய்கிறது பொருத்தமான மெத்தட் இல்லை. எண்ணக்கரப்படத்தால் செய்வோம். ரெண்டாவது கேள்வி, ஒருவர் தன்னுடைய மாத வருமானத்தில் 9ல் 4 உணவுக்கும் 12ல் 5 உடைகளை வாங்குவதற்கும் செலவு செய்தார். மீதியாக உள்ள பணத்தில் 5ல் 3 கல்விக்காக செலவு செய்தார். ஸோ இப்போ 3 செலவு தொடர்பாக கதைச்சிருக்கு. ஒருவர் தனது மாத சம்பளத்தில் எப்படி அதை எடுத்துக்கொண்டார் என்றதான் கேள்வி. வினா இலக்கம் 2. இது பின்ன கேள்வியாக இருந்தாலும் செகண்ட் பார்ட் கேள்வியாக வந்த நாடி நாங்கள் விடையை சமர்ப்பிக்க வேண்டும். என்றாலும் இதுக்கு மேலேயே எண்ணக்கரப்படம் போகும், விடை சமர்ப்பிக்கும் போது கீழே வருவோம். ரைட்டா? ஒருவர் தனது மாத சம்பளம் எவ்வளோன்னு தெரியல, அதை தெரிஞ்சு சில நேரம் மாத சம்பளத்தை இந்த தொகை சொல்லி போகிற கேள்விகளும் இருக்குது. இங்கே அது தெரியாது. மாத சம்பளத்தில் ஒரு பகுதியை எடுக்கிறார். அதில் வந்து முதலாவது உணவுக்காக எடுக்கிறார். ஒரு மாத வருமானத்தில் 9ல் 4 பங்கை உணவுக்கு. ஸோ மொத்த மாத வருமானத்தில் 9ல் 4 பங்கு எடுத்து உணவுக்காக செலவு செய்கிறார். ஸோ உணவுக்காக செலவு செஞ்சது முழு வருமானத்தின் என்ன பின்னம்? உணவுக்காக செலவு செய்தது. ஓ, அதே அப்படியே நேரடியாகவே சொல்லியிருக்கு. உணவுக்காக செலவு செய்யப்பட்டது நேரடியாக அதே தான் வந்தது. உணவுக்காக செலவு செய்தது முழு வருமானத்தின் பின்னம். இப்போ ரெண்டாவது கேள்விதான் ரொம்ப முக்கியம். உடைகளுக்காக செலவு செய்த தொகை மொத்த வருமானத்தின் பின்னமா இல்லை எஞ்சியதின் பின்னமா? அதாவது உணவு போக எஞ்சியதின் 12ல் 5 இல்லை மொத்த வருமானத்தின் 12ல் 5? எங்கேயாவது இந்த பின்னத்துக்கு முன்னுக்கு எஞ்சியதின் மீதியின் என்ற சொல் வருதா? மொத்த வருமானத்தின் அப்படி என்ற சொல்லாம் வருது, அது முழுமையின். மற்றபடி எஞ்சியதின் மீதியின் என்ற சொல் ஏதாவது வருதா 12ல் 5க்கு முன்னுக்கு?
பின்னுக்கு வருது. அப்போ குறித்த 12ல் 5ன்றது முழுமையின் 12ல் 5, மொத்த வருமானத்தின் 12ல் 5 இல்லை மீதி கண்டு வரணுமா? அதான் நான் கேட்குறது. நேரடியாக 12ல் 5 பங்கு உடைகளை வாங்குவதற்கு செலவு செய்கிறோம், அது மொத்த வருமானத்தின் பின்னம். ஸோ மொத்த வருமானத்தில் 12ல் 5 பங்கு உடைகளை வாங்குவதற்கு செலவு செய்கிறோம். பிறகுதான் மீதி வருது. உடைகளை வாங்குவதற்கு செலவு செய்த பின்னர் மீதியாக உள்ள, நீங்கள் இந்த விஷயங்களை அண்டர்லைன் பண்ணணும், மீதியாக உள்ள. ஸோ இது ரெண்டும் போக நாங்கள் என்ன காண வேண்டி இருக்க போகுது? இந்த ரெண்டு செலவும் போக மீதி காண வேண்டி இருக்க போது அந்த மீதியாக உள்ள பணத்தின் தான் என்ன பின்னம் பெற போகுது? மீதியாக உள்ள பணத்தில் 5ல் 3 கல்விக்காக செலவு செய்கிறார். 5ல் 3 பங்கு கல்வி செலவுகளுக்காக செலவு செய்கிறார். கல்விக்காக செலவு செய்தது முழுமையின் என்ன பின்னம்னா நாங்கள் பகுதி பகுதியாக தான் வர வேண்டியிருக்கும். ஸோ கேட்கப்பட போகிற கேள்விகளை செஞ்சு போக அங்கே விட வரப்போகுது. கல்விக்காக செலவு செய்கிறார். மூன்று வருமானத்தை என்ன மூன்று செலவுகளையும் பற்றி நாங்கள் அங்கே தெளிவாக குறித்து கொண்டுட்டோம். முதலாவது கேள்வி, உணவுக்கும் உடைகளுக்கும் செலவு செய்த தொகை மொத்த வருமானத்தின் என்ன பின்னம்? மொத்த தொகை உணவு ப்ளஸ் உடை கூட்டணும். இப்போ உணவுக்கு ஒரு 5000 ரூபா, உடைகளை வாங்குறதுக்கு ஒரு 3000 ரூபான்னா மொத்த செலவுண்டா 8000 ரூபான்னு சொல்லுவோம், கூட்டுவோம். அதே தான் இங்கேயும் செய்ய போகிறோம். பின்னத்தை கூட்ட போகிறோம். எங்களுக்கு என்ன, பின்னங்களை கூட்டும் போது அது முழுமையின் பின்னமாக இருக்கணும். உணவுக்கு செலவு செய்தது 9ல் 4 பங்கு முழு பணத்தின். அதே மாதிரி உடைகளை வாங்குவதற்கு செலவு செய்யப்பட்டது 12ல் 5 பங்கு முழு பணத்தின். ஸோ நேரடியாகவே கூட்டலாம், ஏன்னா ரெண்டுமே முழுமையின் பின்னம். ரோமன் இலக்கம் 1, உணவு ப்ளஸ் உடைகள் கேட்டது 9ல் 4 ப்ளஸ் 12ல் 5. இப்போ இதுக்கு வசனம் எழுதணுமெண்டா தேவையில்லை, ஏனெண்டா கேட்கப்பட்ட கேள்விக்கே விட கொடுக்குறோம், அதனாடி வசனம் எழுத தேவையில்லை. ஆனால் கூட்டலாம். கூட்ட வந்த இடத்துல அடுத்த பிரச்சனை என்ன பிரச்சனை? பகுதி எண் சமனா இல்லை, பொமசி எடுக்கணும். பொமசிக்கு நீங்கள் வகுத்தெல்லாம் பார்க்கலாம், மனசால நான் பார்க்குறேன். 12 முதல் மடங்கு 12, 9க்கு மடங்கு இல்லை, 24 மடங்கு இல்லை, 36 மடங்கு. அப்போ பொமசி எத்தனை? 36. 36 மாத்திரண்டா அதுக்கேற்ற மாதிரி தொகுதி எண் மாற்றணும். இது 4ஆல் பெருக்கப்பட்டிருக்கு, 4ஆல் பெருக்கினா 16, இது 3ஆல் பெருக்கப்பட்டிருக்கு, 3ஆல் பெருக்கினா 15. ஸோ இந்த ரெண்டு செலவுகளுக்குமாகவே எவ்வளவு போயிட்டுது? 36ல் 31 பங்கு இந்த ரெண்டு செலவுகளுக்குமாகவே போயிட்டு. உணவுக்காகவும் உடைக்காகவும் செலவு செய்த தொகையை பார்த்தாலே எவ்வளோ வந்துட்டு? 36ல் 31 பங்கு வந்துட்டு. முதலாவது கேள்வி முடிஞ்சு. எளிய வடிவமாக்கையில் மூன்று பார்க்கணும். பெற்றது என்னடா சொல்றீங்க? கேள்வியா? ஏன்னு மூன்றால் தானே பெருக்கப்பட்டிருக்குடா. இது 4ஆல் பெருக்கப்பட்டிருக்கு. 9 16 36 6க்கு 4ஆல் இருக்குது. சமவெளி பின்னம் தானேடா. 9இல் 4 இந்த சமவெளி பின்னத்தில் சரி நான் சொல்கிறேன் பாருங்க. 9 4 இந்த சமவெளி பின்னத்தில் 1 தான் 36இல் இது 4ஆல் பெருக்கப்பட்டிருக்கிறதால அங்கேயும் 4ஆல் பெருக்கினா 36இல் 16. அதே மாதிரி 12இல் 5 இந்த ஒரு சமவெளி பின்னத்தில் 1 36இல் இது 3ஆல் பெருக்கப்பட்டிருக்கு. அப்போ மேலே 3ஆல் பெருக்கினா 15. சரிதானேம்மா? ஆ ரைட். சந்தேகம்டா கேளுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ ரெண்டுக்குமா சேர்ந்து எவ்வளோ செலவாயிட்டோம்? 36இல் 31 பங்கு செலவழிச்சிட்டோம். ஸோ கேட்கப்பட்ட கேள்வி முதலாவது செஞ்சாச்சு. உணவுக்காக செலவு செய்த தொகை மொத்த வருமானத்தின் என்ன பின்னம்? இங்கே கேள்விடுது. நேர எங்கே வரையிலாது, மீதி கண்டு தான் பெறணும். ஸோ ரோமன் இலக்கம் 2 மீதி காணணும். இந்த ரெண்டு செலவு இப்போ வசனம் எழுதணும். ஏன்னா நாங்கள் ரெண்டு ஸ்டெப்பாக தான் செய்ய போகிறோம். மீதி இந்த ரெண்டு செலவும் போக எஞ்சிய தொகையின் 5இல் 3 பங்கும் மீதி எவ்வளவு? 36இல் 36இல் நீங்கள் நேரடியாகவே போடுவீங்க. 36இல் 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 31 கழிச்சா 36இல் 5 பங்கு. ஸோ 36இல் 5 பங்கு எஞ்சி இருக்கும். அந்த 36இல் 5 பங்கின் 5இல் ஒரு பங்கு கல்விக்காக செலவு செய்யப்படுது. ஸோ கல்விக்காக செலவு செய்தது பெருக்கல், பின்ன பெருக்கல் தான் வரும். 36இல் 5இன் 5இல் 3 பங்கு. பெருக்கலுக்கு முன்னுக்கு ஏதாவது வெட்டு எலுமெண்டா வெட்டுவோம். எதெல்லாம் வெட்டலாம்? 5 5 வெட்டுப்படும், ஒரு முறை ஒரு முறை. அதே மாதிரி 36ம் 3 வெட்டுப்படும், 3ஆல் ஒரு முறை 12 முறை. ஸோ பகுதி எண் பகுதி எண்ணாலையும் தொகுதி எண் தொகுதி எண்ணாலையும் பெருக்கி போட்டா விட என்ன? 12இல் ஒரு பங்கு. மொத்த வருமானத்தின் 12இல் ஒரு பங்கு கல்வி செலவுக்காக அவர் செலவு செய்திருக்கிறார். ரைட். தற்போது மீதியாக உள்ள பகுதியையும் உணவுக்காக செலவு செய்தார் எனின் முதல்ல வருவோம். இப்போ அவர்கிட்ட எவ்வளோ மீதி இருக்குன்னு காணணும். ஏண்டா கல்விக்காக செலவு செஞ்சிட்டார் இல்ல, இப்போ எவ்வளோ அவர்கிட்ட மீதி இருக்குன்னு பார்க்கணும். மீதி முழு வருமானத்தின் என்ன பின்னம் பண்ணுறதை காணணும். எப்படி காணலாம்? மூன்று விதமாக காணலாம். ஒன்று, இவருக்கு இப்போ மொத்தம் 3 செலவாயிட்டு. ஒன்று உணவு, உடை, கல்வி. இந்த மூன்றையும் கூட்டிட்டு முழுமையிலேருந்து கழிக்கலாம். இல்லை ஏற்கனவே இவர் ரெண்டு பேரையும் கழித்து மீதியாக 36இல் 5 பங்கு தான் இருந்தது. அந்த பணத்தில் மொத்த வருமானத்தில் 12இல் ஒரு பங்கு கல்விக்காக எடுத்துட்டோம். அதை கழித்து புதிய மீதியை காணலாம். இல்லை பின்ன பெருக்கலும் இருக்கடா. 35இல் 3 பங்கு கல்விக்கண்டா 36இல் 5இல் 2 பங்கு மீதியாக இருக்கும். பின்ன பெருக்கலாலையும் பெறலாம். மீதி காணாமல் நாங்கள் இப்போ இதை கொண்ட உடையோட உணவோட ஒதுக்கிடாது, சரிதானே? ஸோ மீதி காணணும், மீதியை காணுவோம்.
மீதி. நான் ரெண்டாவது வழிதான் பின்பற்ற போகிறேன் பிள்ளைகள். ஏற்கனவே கண்ட மீதியிலே இருந்து, ஏற்கனவே கண்ட மீதி எவ்வளவு இருந்தது? 36இல் 5 பங்கு இருந்தது. அதிலிருந்து கல்விக்காக எடுத்ததை கழிக்க போகிறோம். கவனம், கழிக்கும் போதும் கூட்டும் போதும் முழுமையின் பின்னங்களை தான் கழிக்கணும் கூட்டணும். ஓம், இது ரெண்டும் முழுமையின் பின்னம், ஆனால் பகுதியின் சமன் இல்லை. பொமசி எடுக்கணும். பொமசி 36. அதுக்கேற்ற மாதிரி தொகுதியின் மாறும், இது மாறாது. ஏன்டா 36 36 வருது, இது மூன்றால பெருக்கப்பட்டிருக்கு, மூன்றால பெருக்கினா 3. ஸோ விட என்ன வரப்போகுது? 36ல் 2 பங்கு. கட்டாயம் பின்ன கேள்விகள் எளிய வடிவில் கொடுக்கணும். ஸோ மேலேயும் கீழையும் ரெண்டால வெட்டக்கூடியதாக இருக்குது. அப்போ 18ல் ஒரு பங்கு மீதியாக இருக்குது. நீங்கள் 36ல் 2 2 வச்சிருந்தாலே பிழை இல்லை. ஆனால் உண்மையை சொன்னால் மொத்த வருமானத்தில் 18ல் ஒரு பங்கு மீதியாக இருக்கும். இப்போ இதையும் கொண்டு போய் எங்கே கொண்டு போய் சேர்க்க போகிறார்? இந்த மீதி பணத்தையும் கொண்டு போய் உணவுக்காக செலவு செய்ய போகிறார். இப்போ உணவுக்காகன்றது 2 செலவாயிற்று, ஏற்கனவே ஒதுக்கப்பட்டது. இப்போ வந்த மீதியையும் உணவுக்காக மாற்றிக்கொள்கிற பாருங்க. தற்போது மீதியாக உள்ளதையும் உணவுக்காக செலவு செய்தார் எனின் அவர் உணவுக்காக செலவு செய்த மொத்த தொகை அவருடைய வருமானத்தின் என்ன பின்னம். ஏற்கனவே ஒரு தொகை, இப்போ ஏற்கனவே ஒரு 20,000 ரூபா உணவுக்காக செலவு செய்கிறார். இப்போ வந்தது ஒரு 4,000 ரூபா மிஞ்சுது. இப்போ மொத்த அதையும் கொண்டு போய் உணவுக்காகவே செலவு செய்கிறாருண்டா. இப்போ அவர் உணவுக்காக செலவு செய்த மொத்த தொகை எவ்வளவு? 20 + 4,000. என்ன செய்வீங்க? மொத்த தொகை என்று கேட்டால் கூட்டுவீங்க. அதே தான் இங்கேயும் செய்ய போகிறோம். பின்னத்தில் கூட்ட போகிறோம். பின்னத்தில் கூட்ட போகிறோம். உணவுக்காக செலவு செய்தது ஆல்ரெடி பிளான் பண்ணினது 9ல் 4 பங்கு. இப்போ மீதியாக வந்த 18ல் 1ஐயும் கூட்டுவோம். அப்போ உணவுக்காக செலவு செய்த புதிய தொகை, உணவுக்காக செலவு செய்த புதிய தொகை, உணவுக்காக செலவு செய்தது ஏற்கனவே 9ல் 4 பங்கு உணவுக்காக பிளான் பண்ணினது. இப்போ மீதியாக இருந்த 18ல் 1ஐயும் கொண்டு போய் கூட்டுறோம். கூட்டணும்ன்றது சரி, ஏன்னா ரெண்டுமே முழுமையின் பின்னம், ஆனால் பகுதி எண் சமன் இல்லை. பொமசி எடுக்கணும். பொமசி ரெண்டு பேருக்கும் 18. அதுக்கேற்ற மாதிரி தொகுதி எண் மாறும். ரெண்டால பெருக்கப்பட்டிருக்கு, ரெண்டால பெருக்கினா 8. இது அப்படியே இருக்கு, அப்போ அப்படியே வரும் 3. நீங்கள் 36ல் வந்திருந்தீங்கன்னா திரும்ப பொமசி 36க்கு போயிருக்கும். அது ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் பிறகு எளிய வடிவம் கட்டாயம் கொடுக்கணும். கேட்ட கேள்விக்கு என்ன விட 18ல் 9 பங்கு. இப்படி விட்டுட்டு போகலாமா? 18ல் 9 விட்டுட்டு போகலாமா? இந்த மாதிரி இந்த இடத்துல இந்த விடையை கட்டாயம் எளிய வடிவமாக்கணும். எளிய வடிவம்னா மேலேயும் கீழேயும் வெட்டக்கூடியது வெட்டுவோம். வெட்டுப்படும், வெட்டுப்பட்டா 2ல் 1 பங்கு. ஸோ மீதியாக 2ல் 1 பங்கு இருக்கு. என்ன சாரி, மீதி என்று நான் பிள்ளையா சொல்றேன். உணவுக்காக ஒதுக்கப்பட்டது மொத்த இப்போ இது அதை சேர்த்தாச்சு. உணவுக்காக ஒதுக்கப்பட்டது மொத்த வருமானத்தின் அரை பங்கு உணவுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை இதை தொடர்ந்தங்கால கேள்வி போகலாம், என்னென்னு பார்ப்போம்.
அவர் உடைகளுக்கு செலவு செய்த தொகையின் 5ல் 2 கல்விக்காக செலவு செய்திருந்தால் அவர் மொத்தமாக கல்விக்கு செலவு செய்த வருமானத்தின் என்ன பின்னம்? இப்போ என்ன நடக்குதுன்னா, உடைகளுக்காக ஒரு தொகை செலவு செஞ்சு வர்றானேடா, நாங்கள் இது எண்ணக்கரு படம் இல்லாமல் நீங்கள் தெளிவாக செய்யவே மாட்டீங்க. உடைகளுக்காக அவர் ஒரு தொகை செலவு செய்தவர், எந்த தொகை? மொத்த வருமானத்தின் என்ன பின்னம்? 5ல் 2 பங்கு, 12ல் 5 பங்கு உடை என்ன வரண்டா இருங்குவா. அவர் உடைகளுக்காக செலவு செய்தது வந்து மொத்த வருமானத்தின் புள்ளியா சொல்றது சரி. அவர் உடைகளுக்காக ஏற்கனவே பிளான் பண்ணினது மொத்த வருமானத்தின் 12ல் 5 பங்கு உடைகளுக்காக செலவு செய்தவர். இப்போ அதில் நாங்கள் முழுத்தையும் உடைகளுக்காக செலவு செய்யாமல் என்ன செய்ய போகிறோம்டா, ஒரு கொஞ்ச பகுதியை அவர் உடைகளுக்கு செலவு செய்த தொகையின் 5ல் 2 கல்விக்காக செலவு செய்திருந்தார். ஸோ இதிலிருந்தும் கொஞ்சத்தை கல்விக்கு எடுக்க போகிறோம், இதிலிருந்தும் கொஞ்சத்தை கல்விக்கு எடுக்க போகிறோம். கல்விக்கு எவ்வளவு செலவு செய்ய போகிறோம்டா, உடைகளுக்கு செலவு செய்த தொகையின் 5ல் 2 பங்கை கல்விக்கு எடுக்கிறோம். ஸோ இதிலிருந்து கல்விக்கு எடுத்தது எவ்வளவு? உடைகளுக்கு செலவு செய்ததுலேருந்து கல்விக்கு ஒரு தொகை எடுக்க போகிறோம். முதல்ல அதை காணுவோம். நாலாவது கேள்வி, உடைகளுக்கு செலவு செய்ததிலிருந்து கல்விக்கு எடுத்த பணம். உடைகளுக்கு செலவு செய்தது மொத்த வருமானத்தின் என்ன பின்னம் பிள்ளைகள்? உடைகளுக்காக செலவு செய்தது மொத்த வருமானத்தின் 12ல் 5 பங்கு உடைகளுக்காக செலவு செய்யப்பட்டது. அந்த 12ல் 5 பங்கில் 5ல் 2 பங்கை இப்ப கல்விக்காக எடுத்துக்கொள்றியம். ஸோ கல்விக்காக எடுத்துக்கொண்டது மொத்த வருமானத்தின் என்ன பின்னம்டா பெருக்கோணும். பெருக்கக்கு முன்னுக்கு வெட்டுப்படக்கூடியதை வெட்டலாம். 5 5 ஒரு முறை ஒரு முறை, அதே மாதிரி 12ஐயும் வெட்டக்கூடிய மாதிரி இருக்கும், ஒரு முறை 6 முறை. ஸோ பெருக்கி போட்டா எடுத்த பணம் மொத்த வருமானத்தின் 6ல் 1 பங்கு. ஆல்ரெடி கல்விக்காக ஏற்கனவே செலவு செஞ்சு கொண்டிருக்கிறோம். எவ்வளவு? 12ல் 1 பங்கு கல்விக்காக செலவு செய்கிறோம். அப்போ கல்விக்காக செலவு செய்யப்படுகின்ற மொத்த பணம் எவ்வளோன்னு தான் கேட்டது. அப்போ கல்விக்கான மொத்த பணம், கல்விக்கு செலவு செய்யும் மொத்த பணம் எவ்வளவு? ஏற்கனவே கல்விக்காக செலவு செய்கிறதையும் இப்போ எடுத்ததையும் கூட்டணும். ஏற்கனவே கல்விக்காக எவ்வளவு செலவு செய்கிறோம்? ஏற்கனவே கல்விக்காக 12ல் 1 பங்கு செலவு செய்கிறோம். இப்போ 6ல் 1 பங்கு, மொத்த வருமானத்திலிருந்து 6ல் 1 பங்கும் திரும்பவும் எடுத்துக்கொள்கிறோம். ஸோ ரெண்டையும் கூட்டணும். 12ல் 1ஐயும் 6ல் 1ஐயும் கூட்டணும். கூட்டணுமன்றது சரி, ஆனால் பகுதியன் சமநிலை பொமசி எடுக்கணும். பொமசி எவ்வளோடா?
12. அதுக்கேற்ற மாதிரி தொகுதி என்ன மாற்றணும்னா இது அப்படியே இருக்குது, அப்போ அப்படியே தான் வரப்போகுது. இது ரெண்டால பெருக்கப்பட்டிருக்கு, ரெண்டால பெருக்கப்படணும் 2. ஸோ விட 12இல் 3, 12இல் 3 விட்டுட்டு போகக்கூடாது. என்ன செய்யணும்? எளிய வடிவமாக்கணும், வெட்டக்கூடியதை வெட்டணும். எதை வெட்டலாம்? மூண்டாலேயே வெட்டலாம். மூண்டாலே வெட்டினா மொத்த வருமானத்தில் 4இல் 1 பங்கு இப்போ கல்விக்காக செலவு செய்திருக்கு அப்படின்னு வரும். கேள்வி ஃபுல்லாக செஞ்சுட்டோம்னு நினைக்கிறேன். புள்ளி திட்டத்தை கொடுக்குறேன், கவனிங்க பிள்ளைகள். கொஞ்சம் வித்தியாசமான கேள்வி. ஏற்கனவே உணவையும் வந்து ரெண்டாந்திரம் கூட்டம், கல்வியையும் வந்து அதிகரிச்சிருக்கோம். எப்படி அதிகரிச்சிருக்கோம்ன்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. புள்ளி திட்டம் இங்கால தான் பிள்ளைகள். எண்ணக்கரு படத்துக்கு எந்த ஒரு புள்ளியும் இல்லை. எண்ணக்கரு படம் இருந்தால் தெளிவாக செய்வீங்க, அவ்வளவுதான். சரி, முதலாவது கேள்வி மொத்த வருமானம் ரெண்டுக்கும் செலவு செய்த மொத்த வருமானம் கேட்டது. கூட்டணுமன்றதுக்கு ஒரு மார்க்ஸ், கூட்டி வந்த விடைக்கு ஒரு மார்க்ஸ். கூட்டணுமன்றது ரொம்ப முக்கியம், செய்கவழி இல்லாமல் செய்யக்கூடாது. கூட்டணுமன்றதுக்கு ஒரு மார்க்ஸ், கூட்டி வந்த விடைக்கு ஒரு மார்க்ஸ், 2 மார்க்ஸ். மீதி காணணும். மீதியை சில பேர் நேரடியாக 36இல் 5 2 போட்டிருந்தா இந்த வரியிலேயே அந்த 2 மார்க்ஸ் வருமா. மீதி காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ், அந்த 36இல் 5இன் 5இல் 3 பங்கால பெருக்கணுமன்றதுக்கு ஒரு மார்க்ஸ், இறுதி விட எளிய வடிவில் இருக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், 3 மார்க்ஸ். கல்விக்காக செலவு செய்ததை காண்றதுக்கு. கல்விக்காக செலவு செய்த பிறகு உணவுக்காக செலவு செய்தது மீதி எடுக்கிறோம். ஸோ உணவுக்கு மீதியை காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ், அதை கூட்டி முழுமைன்ற அரைவாசி உணவுக்காக செலவு செய்கிறோம் அப்படின்றதுக்கு ஒரு மார்க்ஸ், 2 மார்க்ஸ். இப்போ கல்விக்கான செலவில் ஏற்கனவே இருந்ததுலேருந்து எடுத்து வாரமில்லோ, அதை காண்றதுக்கு 2 மார்க்ஸ், கூட்டி 4இல் 1ன்றதை காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ், மொத்தம் 3 மார்க்ஸ் கொடுங்கோ. 10க்கு உங்களுக்கு இந்த குறித்த வினாவுக்கு எத்தனை வந்தது அப்படின்றத பதிவிடுங்க, ரொம்ப முக்கியம்.